Hi friends, welcome to Ambika Samayal. இன்றைக்கி வந்து பாகற்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வெங்காயம் தக்காளி அப்படியே போட்டு வதக்காமல் அரைச்சி ஊற்றி தான் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மசாலா வதக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்க்கலாம். நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி, கருவேப்பிலை, ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கால் டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு பாவக்காவை வந்து விதையை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கொத்தமல்லி, சீரகம், மிளகு, வெந்தயம் இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு வச்சிடலாம். லைட்டாக பொரிஞ்சு வாசனை வரும், அந்த அளவுக்கு மட்டும் வறுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுட்டு இதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம முன்னாடி ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி, சீரகம், மிளகு, வெந்தயம் இதை ஃபஸ்ட்டு வந்து பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். அடுத்து ஒரு குழம்பு வைக்கிற பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த பாவக்காய் போட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் குழம்பு வந்து கசப்பில்லாமல் இருக்கும்.